நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். நம்ம இன்றைக்கி சேலம் ஏற்காட்டில் ஒரு பிரம்மாண்டமான அற்புதமான ஒரு லேஅவுட் தாங்க பார்க்க போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா 1200 சதுரடி, 1500 சதுரடி கேட்ட எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான லேஅவுட் வந்துருக்குங்க. ஒரு ஏழே ஏழு பிளாட் இதில் இருக்குது. அற்புதமான பிளாட்னே சொல்லலாம். திசை வடக்கு கிழக்கு எல்லாமே இருக்குங்க. நீங்கள் பார்க்குற இந்த ரோடு வந்து பக்கோடா பாயிண்ட் போகிற ரோடுங்க. பீக்கு பார்க் போகிற ரோடு. இங்கே தான் நம்ம சைட் அமைஞ்சிருக்குங்க. பிரம்மாண்டமாக ஒரு 25 அடி அகல தார் சாலையில் நமக்கு சூப்பராக அற்புதமாக ஒரு ஆர்ச்சோடு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நல்லா மெயின் ரோடு டச்லேயேங்க. நம்ம ஏற்காடு ஏரியிலேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கை பார்க்கு ரொம்ப ரொம்ப பக்கங்க. ஸ்கை பார்க்கு நியர்பையில் இந்த இடம் இருக்குது. தாண்டி போனோம் அப்படின்னா தான் நம்ம பக்கோடா பாயிண்ட்டு போகிற வழியில் சூப்பரான ஒரு பிளாட்டுங்க. சூப்பர் அப்படின்றது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 1200 சடி கிடைக்கிறது கஷ்டம். அதனால் இதில் ஒரு 3 பிளாட் 1200 சதுரடியில் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். நீங்கள் பார்க்குறதாங்க இந்த சைட்டு. ரொம்ப ரொம்ப நம்ம ரோடு நியர்பையில், நம்ம ஏற்காடு லேக்கு நியர்பைல்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு இடம், சூப்பரான ஒரு இடங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்த பற்றின மற்ற தகவல் எதனா வேணும்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சதுரடியின் விலை 2800 ரூபா. மற்ற டீட்டெயில்ஸ் நான் சைட்டை பற்றி என்ன தெரியனா ஸ்க்ரீனில் உள்ள நம்பரை கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். Thank you.